ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் நாம் ஒரு சில காரியங்களை வசனத்திலிருந்து தியானிக்கலாம். உபாகம புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் எட்டாவது வசனமும் பன்னிரெண்டாவது வசனமும் இப்படி சொல்லுகிறது: நீ கையிடும் எல்லா வேலைகளிலும் உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். நாம கையிட்டு செய்கிற வேலைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். ஆண்டவராகிய தேவன் மனிதனை படைத்து அவனிடத்திலே சொன்ன ஒரு காரியம் வசனம் சொல்லுகிறது. ஆதியாகம புஸ்தகம் மூணாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்திலே ஆண்டவர் ஆதாமை இதற்காக படைத்தார். அவன் ஏதேன் தோட்டத்தை பண்படுத்தவும் அதை காக்கவும் ஆண்டவர் வைத்தார். வேலை என்பது நமக்கு நாம் செய்ய வேண்டிய, மனிதர்கள் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான கடமை. இந்த வேலையிலே கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருக்க வேண்டும் என்று சொன்னால் வேதம் சொல்லும் சில அறிவுரைகள் இருக்கிறது. வேலையிலே நாம் எப்படி இருக்க வேண்டும் என்று வேதம் சில அறிவுரைகளை நமக்கு சொல்லுகிறது. அதை நான் சொல்ல விரும்புகிறேன். கொலோசியர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம் சொல்லுகிறது. இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று வசனங்களை நீங்கள் வாசித்தால், நீங்கள் மனுஷரை பிரியப்படுத்துகிறவர்களாக பார்வைக்கு ஊழியம் செய்யாமல் இதை கர்த்தருக்கென்றே செய்யுங்கள். நீங்கள் எந்த வேலை ஸ்தலத்தில் வேலை செய்தாலும் சரி, நீங்கள் எப்படி வேலை செய்ய வேண்டுமாம்? பார்வைக்கு ஊழியம் செய்யாமல் கர்த்தருக்கென்று நீங்கள் ஊழியம் செய்ய வேண்டும், வேலை செய்ய வேண்டும். இரண்டாவது, நம்முடைய வேலையில, நம்முடைய தொழிலில், நம்முடைய பிஸ்னஸில் நாம் என்ன செய்ய வேண்டும்? நீதிமொழிகள் புஸ்தகம் மூணாம் அதிகாரம் ஐந்து ஆறு வசனங்கள் இப்படி சொல்லுகிறது: உன் சுய புத்தியின் மேல் சாராமல் நீ கர்த்தர் மேலே நம்பிக்கையா இருந்து அப்படின்னு சொன்னா, ஆண்டவர் மேலே நம்பிக்கையோடு கூட நீங்கள் வேலை செய்ய வேண்டும். ஆண்டவருடைய ஆலோசனையை கேட்டு நீங்கள் வியாபாரம் தொழில்களை செய்யும்போது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போதுமானவராய் இருக்கிறார். மூன்றாவது, அங்கே நம்முடைய வேலையில நாம் எப்படி இருக்க வேண்டுமாம்? வேலை செய்கிற மனப்பான்மை நமக்கு வேண்டும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொன்னார், மனுஷகுமாரன் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யும்படிக்காக வந்தார். நம்முடைய மனதில் எப்படி மனம் மனப்பான்மை இருக்க வேண்டும்? நல்ல வேலை செய்கிற மனப்பான்மை இருக்க வேண்டும். நல்ல ஸ்மார்ட் ஒர்க் நீங்கள் பண்ண வேண்டும். உங்கள் வியாபாரத்தில், தொழிலில், உங்களுடைய வேலை ஸ்தலங்களில் வேலை பார்க்கும் மனப்பான்மையோடு கூட நீங்கள் வேலை செய்ய வேண்டும். அடுத்து, நம்முடைய வாழ்க்கையில் வருகிற சோம்பேறித்தனங்களை நாம் அகற்ற வேண்டும். கர்த்தர் நம்முடைய வேலைகளை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொன்னால் அவாய்ட் லேசினஸ். நீதிமொழிகள் புஸ்தகம் பன்னெண்டாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம், நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் ஆறு ஏழு எட்டு வசனங்களை எல்லாம் பார்த்தால், சோம்பேறியை பார்த்து நீ ஞானி சொல்லுகிறான், சோம்பேறியே எவ்வளவு நேரம் படுத்திருப்பாய், எவ்வளவு நேரம் தூங்கிக் கொண்டே இருப்பாய், எறும்பினிடத்தில் போய் உன்னுடைய சோம்பேறித்தனத்தை பார், எறும்பினுடைய சுறுசுறுப்பை பார் என்று சொல்லி அவன் உற்சாகப்படுத்துகிறார். நம்முடைய வேலை ஸ்தலங்களிலே நமக்கு வருகிற சோர்வுகள், சோம்பேறித்தனங்களை நாம் அகற்ற வேண்டும். அப்பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். வேதம் சொல்லும் வேலை ஸ்தலத்திலே நாம் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், அடுத்து ஒரு ஆலோசனை, யாத்திராகம புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் ஒன்பது பத்து வசனங்களை பார்த்தால், ஆறு நாளும் நீ வேலை செய்வாயாக, ஏழாவது நாள் ஓய்வு நாள், நீ அதிலே ஓய்ந்திருப்பாயாக அப்படின்னு சொன்னால், உங்களுடைய வேலை மற்றும் ஓய்வு இது இரண்டையும் நீங்கள் சமமாக பார்த்து கொள்ள வேண்டும். அந்த நாட்களில் எந்த யூனியனும் இல்லை வேலைக்காக. ஆனால் அந்த நாட்கள்லேயே ஆண்டவர் என்ன செய்தார்? ஆறு நாள் வேலை பாரு, ஒரு நாள் லீவ் விடு என்று சொன்னார். ஆறு வருடம் வேலை செய், ஏழாவது வருடம் உங்களுக்கு ஓய்வு. அந்த நாட்களில் ஓய்வு எடுக்கும் போது ஆண்டவரை நீங்கள் ஆராதிக்க வேண்டும் என்று சொல்லி உற்சாகப்படுத்துகிறார். வேலையில கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொன்னால், கர்த்தர் நமக்கு கொடுத்த வேலை, அந்த வேலையிலிருந்து வருகும் பலனை நாம் ஆண்டவருக்கு கொடுத்து கர்த்தரை கனம் பண்ண வேண்டும். அப்பொழுது நம்முடைய வேலை ஆசீர்வதிக்கப்படும். நான் திரும்ப ஒருக்கா சொல்லுகிறேன், நம்முடைய கையிட்டு செய்யும் எல்லா வேலைகளையும் தேவன் ஆசீர்வதிக்க வேண்டும் என்றால் முதலாவது தேவனுக்கென்று நாம் செய்ய வேண்டும். என்ன வேலை செய்தாலும் அது மனப்பூர்வமாய் தேவனுக்கென்று செய்யுங்கள். இரண்டாவது, ஆண்டவருடைய ஆலோசனையை நீங்கள் நாடுங்கள். மூன்றாவதாக, நாம் வேலை செய்யும் மனப்பான்மையோடு கூட இருக்க வேண்டும். நான்காவது, சோம்பேறித்தனத்தை தூரமாக்கி போட வேண்டும். அடுத்து ஐந்தாவது, நம்முடைய வேலை மற்றும் இளைப்பாறுதல், அதை நாம் சமமாக காத்து கொள்ள வேண்டும். நம்முடைய சரீரத்திற்கு தேவையான ஓய்வை நாம் அவ்வப்போது தர வேண்டும். ஆறாவது, வேலை மூலமாய் வருகிற வருமானத்தில் கர்த்தருக்கு கொடுத்து கர்த்தரை நாம் கனம் பண்ண வேண்டும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.